காஞ்சிபுரம் தேவராஜ பெருமாள் கோவிலில் கருட சேவை உற்சவத்தில் குடை மரியாதை அளிக்கப்பட்ட நிகழ்வுக்கு பின்னர் சுவாமி வீதி உலாவின் போது குடையை தவறிவிட்டு பட்டாச்சாரியர்களால் பக்தர்கள் அதிர்ச்சி. பட்டாச்சாரியார்கள் கொடையை பலமாக பிடிக்காததால் ஏதோ அபசகுனம் நடந்து விட்டதாக பக்தர்கள் பொறுமல். பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரம் தேவராஜ பெருமாள் கோவிலில் வைகாசி பிரமோற்சவம் கடந்த 19-ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. மூன்றாம் நாளான இன்று கருட சேவை உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நடைபெற்று வரும் கருட சேவையில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கருட வாகனத்தின் மீது உற்சவர் வரதராஜ பெருமாள் எழுந்தருளினார். தொடர்ந்து மேற்கு ராஜகோபுரத்தின் நுழைவு வாயிலில் தொட்டாச்சாரியாருக்கு காட்சியளிக்கும் வைபவம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கருட வாகனத்தில் வரதராஜ பெருமாள் கோபுர தரிசனம் நடைபெற்ற பின்னர் விளக்கடி கோவில் தெருவில் ஸ்ரீ தூப்புல் வேதாந்த தேசிக சன்னதிக்கு சென்ற பெருமாளுக்கு நைவேத்தியம் மற்றும் சீர்வரிசைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்ற பின்னர் அங்கேயே பட்டாச்சாரியார்கள் குடை சாய விட்டார்கள். அதேபோல் பிள்ளையார் பாளையம் வழியாக கச்சபேஸ்வரர் கோவிலை அடையும் பெருமாளுக்கு குடை மரியாதை வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்று புதிய குடைகளுடன் கச்சேஸ்வரர் ஆலயம் அருகே வரதர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் பொழுது சுவாமிகளை தூக்கி வந்தவர்கள் சுவாமிகளை குலுக்குவது வழக்கம். அப்படி பெருமாளை குளிக்கும் பொழுது பட்டாச்சாரியார்கள் பிடித்திருந்த குடையை நழுவ விட்டனர். குடை நழுவி கீழே விழும்பொழுது பக்தர்கள் பிடித்து விட்டதால் குடை தரையில் விழாமல் மீண்டும் தூக்கி நிறுத்தப்பட்டது. பட்டாச்சாரியார்கள் சரியாக குடையை பிடிக்காததால் இது ஏதோ அபசகுனம் போல் நடக்கின்றது என பக்தர்கள் மத்தியில் மிகுந்த அதிர்ச்சியும் கொந்தளிப்பும் ஏற்பட்டது.
எல்லாம் தெரியுங்க.